அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். நான் யார் அப்படிங்கிற ரமண ரிஷி ரமண மகரிஷியோட புத்தகத்திலிருந்து மகேஸ்வரி மாஸ்டர் நமக்கு தொடர்ந்து ஞானத்தை பகிர்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்குதான் அதோடைய கடைசி பகுதி. வணக்கம் மாஸ்டர், நீங்க சொல்ல ஆரம்பிக்கலாம்.
வணக்கம் வணக்கம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் மாஸ்டர்ஸ். சோ நான் யார் அப்படின்ற ஆத்ம விசாரம் ரமண மகரிஷியோட புத்தகத்தை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கேள்வி பதில்களா தொடர்ந்து வந்து ரமணர் ஐயா கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க, அதுக்கான பதில்களை அவரு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இது வந்து ரமணர் ஐயாவே சொன்ன பதில்கள், அவரு எழுதி கொடுத்த பதில்கள். ஸோ அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கடைசி ஒரு நாலு கொஸ்டின்ஸ். இதோட இந்த புக்கு முடியுது மாஸ்டர்ஸ். இருபத்தி நான்காவது கேள்வி, சுகமாவது யாது? எதை வந்து சுகம்னு சொல்றோம்? சுகம் என்பது ஆத்மாவின் சொரூபமே. சுகமும் ஆத்ம சொரூபமும் வேறன்று. பிரபஞ்ச பொருள் ஒன்றிலாவது சுகம் என்பது கிடையாது. பிரபஞ்ச பொருட்கள் சொத்து, மனைவி, உணவு, ஆடை ஆபரணங்கள், புகழ், அந்தஸ்து, அதிகாரம், அறிவு, கலை ஆகியன. சொத்து முதலான பொருட்களும் கருத்துக்களும் நிரந்தரமான சுகத்தை தருவதில்லை. ஒரு காலத்தில் சுகம் தருவது போல் இன்னொரு காலத்தில் சுகமாக இருப்பதில்லை. ஓரிடத்தில் சுகம் தருவது இன்னொரு இடத்தில் சுகமாக இருப்பதில்லை. ஆகையால் பிரபஞ்ச பொருட்கள் தரும் சுகம் இடம், காலம் ஆகிய இரண்டாலும் அளவுடையதாக இருக்கிறது. காலத்தாலும் இடத்தாலும் அளவில்லாதது ஆத்மா. ஆத்மாவின் சொரூபம் சுகம். அறியாமையின் காரணமாக பிரபஞ்ச பொருட்களில் இருந்து சுகம் பிறப்பதாக நினைக்கின்றோம். சுகம் பிறக்கும் இடம் ஆத்மாவாகும். உன்னிடம் இருந்துதான் சுகம் பிறக்கிறது. உன்னிலிருந்து சுகத்தை பிரித்து வெளியே வைக்க இயலுமா? நீ வேறு, சுகம் வேறு அல்ல. ஆயினும் நான் சுகமாய் இல்லை என்கிற கருத்து உன்னிடம் இருக்கும் வரை அக்கருத்தை நீக்க வேண்டி எதை எதையோ விலை கொடுத்து வாங்குகிறாய், சாப்பிடுகிறாய், செய்கிறாய். இது உன் அறியாமை. மனைவி மக்களை நேசிப்பது கூட தன் சுகத்தின் பொருட்டுதான். நான் சுகமானவன் என்கிற கருத்தை உறவுகள் வழங்குவதாக கருதுகிறாய். அவர்கள் இல்லாமல் கூட நீ சுகமாக இருந்திருக்கிறாய். எதுவுமே உன்னிடம் இல்லாத ஆழ்ந்த உறக்கத்தில் சுகம் தவிர வேறு என்ன இருக்கிறது? மனம் வெளிவரும் போது துக்கத்தை அனுபவிக்கிறது. உண்மையில் நமது எண்ணங்கள் பூர்த்தியாகும் போதெல்லாம் அது தன்னுடைய யதார்த்தத்தில் இருந்து திரும்பி ஆத்ம சுகத்தை அனுபவிக்கிறது. சோ இங்க அஞ்சு விதமா பிரிச்சிருக்காரு, நம்ம எப்படியெல்லாம் அந்த மாயையில வந்து சிக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஃபர்ஸ்ட் வந்து தூக்கம், இரண்டாவது சமாதி, மூன்றாவது மூர்ச்சை, நான்காவது விரும்பிய பொருட்கள் கிடைக்க பெறுதல், ஐந்தாவது வெறுக்கும் பொருள் நீங்குதல் ஆகிய ஐந்து நேரங்களில் மனம் அந்தர்முகமாகிறது. சோ இந்த அஞ்சு விஷயத்த நம்ம பண்ணும்போது நம்மளுடைய மனம், அதாவது மனமற்ற நிலை, அதை தான் அவர் சொல்றாரு. மனம் வந்து என்ன பண்ணுதுன்னா, தேடுவதை நிறுத்தியதும் ஆத்மாவின் சுகம் அதன் மீது படுகிறது. மனம் சுகம் காண்கிறது. மனம் உலக இன்பத்தை நாடும் போது ஆத்மாவில் இருந்து விலகி வெளியே செல்கிறது. நாடியது கிடைத்ததும் வெளியே செல்வது நிற்கிறது. மனம் உள்ளடங்கி விடுகிறது. இதற்கு அந்தர் முகமாதல் என்று பெயர். மனிதர்கள் வெயில் தாழாமல் மரநிழலை அடைந்து சுகம் கொள்கிறார்கள். உடனே சுபாவத்தால் நிழலை விட்டு விலகி உலக விஷயங்களில் வெயில் காய்கிறார்கள். பின் வெயில் தாழாமல் நிழலை அணுகுகிறார்கள். இப்படி மனம் போவதும் வருவதுமாக இருக்கிறது. இப்படிப்பட்டவன் அவி விவேகி அப்படின்னு சொல்றாரு. விவேகியோ நிழலை விட்டு நீங்கான். அப்படியே ஞானியின் மனமும் பிரம்மத்தை விட்டு நீங்குவதில்லை. ஜகம் என்பது நினைவே. நினைவு அற்ற போது ஜகம் மறைகிறது. மனம் ஆத்மாவை அனுபவிக்கிறது. ஜகம் தோன்றும் போது மனம் தூக்கத்தை அனுபவிக்கிறது. சோ முதல்ல இருந்தே இவர் சொல்லியிருப்பாரு, எங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு ஆசை, எனக்கு எனக்கு ஒரு விருப்பம் வருதோ அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், இந்த வெளி உலகத்தை நாடி அந்த ஆசையை நிறைவேற்ற நிறைவேற்றிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுவோம். அந்த ஆசை நிறைவேறினதுக்கு அப்புறமா நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைச்சிரும். ஆனா நம்ம அதோட நிக்கிறோமா? இல்ல, அடுத்து இன்னொரு விஷயத்தை நோக்கி பயணம் பண்ணுவோம். இந்த மாதிரி அந்த மனம் என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு விஷயத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குது பாத்தீங்களா, அப்பதான் இந்த மனம் வெளியில போயிட்டு திரும்பவும் உள்ள வரும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை, உலக விஷயங்கள்ல நம்ம நாட்டம் வச்சிருக்கும் போது திரும்ப திரும்ப நம்ம பணம் சம்பாதிக்கணும், இல்ல ஒரு இடத்துக்கு போகணும், வெளியில போனாதான் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆத்ம ஸ்வரூபத்தை கொஞ்ச நேரம் அந்த மனம் வெளியில போயிட்டு அனுபவிச்சுட்டு திரும்ப ஆத்மாவுக்கே வந்து உட்கார்ந்துரும். ஆனா அந்த உண்மையான சந்தோஷம், ஹாப்பினஸ் அப்படின்றது நமக்குள்ளதான் இருக்கு. நம்மளுடைய இன்னர், நம்ம எப்போ நமக்குள்ள உட்கார்ந்து நம்ம அந்த விசாரணை செய்யறோமோ அப்ப அதுக்கு நம்ம இதையெல்லாம் நமக்கு தடையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப எப்பெல்லாம் நம்ம அந்த சுகத்தை அனுபவிக்கிறோம் அப்படின்னா நல்ல தூக்கம் இல்லையா, ஆழ்ந்த தூக்கத்துல அங்க நான் கிடையாது, நம்ம உடல் கிடையாது, மனம் கிடையாது, நம்ம மூச்சு விடுறோமா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. அப்ப அந்த நேரத்துல எல்லாம் நம்ம அந்த சுகத்தை அனுபவிக்கிறோம் இல்லையா, அதுதான் நம்ம உண்மையான ஆத்ம சுகம் அப்படின்னு சொல்றாரு. இந்த மனதினால ஏற்படுற சுகம் எல்லாமே ஒரு டெம்பரவரி, தற்காலிகமான சுகங்கள். நிரந்தரமான சுகத்தை நம்ம ஆழ்ந்த தூக்கத்துல அனுபவிக்கிறோம். இரண்டாவது சமாதி நிலை. சோ சமாதி, ஜீவ சமாதி எல்லாம் நிறைய பேர் போயிருப்பீங்க இல்லையா, தெரியும். அங்கெல்லாம் மகான்கள் வந்து சமாதி நிலையில இருக்காங்க. அவங்க எல்லாம் எப்பவுமே அந்த ஆனந்தத்திலேயே தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க இது எல்லாமே மாயின்னு தெரிஞ்சு தன்னோட உடலை ஒரு இடத்துல இறைவன் கிட்ட முழுமையா அர்ப்பணிச்சுட்டாங்க. அடுத்தது மூர்ச்சை. மூர்ச்சை அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியல மாஸ்டர், எங்கேயும் அவங்க கொடுக்கல டெபினிஷனு. ஆஹ் அடுத்து அதான் மூர்ச்சை அப்படின்றத நம்ம முன்னாடி கொஸ்டின்ஸ்ல பார்த்திருப்போம் இல்லையா? அதாவது ஆத்மஸ்வரூபம், எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா கண்ணை மூடி ஃபுல்லாவே தியானத்துல உட்கார்ந்துடுறது. அந்த ஆத்ம நிலைக்காக வேற எந்த ஒரு வெளிப்புற இதுலயுமே ஈடுபடாம தனக்காக தான் அந்த நிலைய, ஆத்மஸ்வரூப நிலையை அடையணும், நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற விசாரணையில தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறது தான் அந்த மூர்ச்சை நிலை. விரும்பிய பொருள் கிடைக்க பெறுதல். தனக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்றது கிடைக்குதோ, நம்ம நம்ம நினைக்கிறோம் ஒரு பொருள் எனக்கு இது கிடைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப அது கிடைச்சதுக்கு அப்புறம் நமக்குள்ள ஒரு ஹாப்பினஸ் வருது இல்லையா, அப்போ நம்ம மனமற்ற நிலையில இருப்போம் அப்படின்னு சொல்றாரு. வெறுக்கும் பொருள் நீங்குதல். நீங்க எதை உங்களுக்கு வேண்டாம் வெறுக்கிறீங்களோ அது உங்களை விட்டு நீங்கி போகும்போது உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் கிடைக்கும். சோ இதெல்லாம் இந்த மாதிரி இந்த அஞ்சு விஷயத்துலதான் நீங்க அந்த மனமற்ற நிலையில அந்த நான்ற தன்மையில இல்லாம இருக்கீங்க. அப்பதான் உங்களால அந்த உண்மையான ஆத்மஸ்வரூப நிலையை அனுபவிக்க. எங்கெல்லாம் மனம் இல்லையோ மனம் ஆத்மாவை அனுபவிக்கிறது. ஜகம் தோன்றும் போது மனம் துக்கத்தை அனுபவிக்கிறது. ஜகம் அப்படின்னா இந்த உலக விஷயங்கள். எப்ப நம்ம நான் எழுந்துக்கிறோமோ அங்கேயே நமக்கு என்ன ஆரம்பிச்சிடுது, நம்மளுடைய துக்கமும் அந்த மனம் வேலை செய்ய ஆரம்பிச்சோம்னா துக்கமும் ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது உண்மையான சுகம் எங்க இருக்குன்னா ஆத்மஸ்வரூபத்துலதான் இருக்கு. அதுதான் உண்மையான சுகம் அப்படின்னு சொல்றாங்க மாஸ்டர்ஸ். அடுத்த கேள்வி இருபத்தி ஐந்து. ஞான திருஷ்டி என்றால் என்ன? நடந்தது, நடப்பது, நடக்கவிருப்பது, தொலைவில் இருப்பதை அறிவது, பிறரது மனதை அறிவது போன்றவை ஞான திருஷ்டி அல்ல. இது எதுவுமே ஞான திருஷ்டி கிடையாது. அதாவது நடந்தது, நடப்பது, நடக்கவிருப்பது, தொலைவில் இருப்பதை அறிவது, பிறரது மனதை அறிவது போன்றவை ஞான திருஷ்டி அல்ல. சும்மா இருப்பதற்கு தான் ஞான திருஷ்டி என்று பெயர். மனதை ஆத்மஸ்வரூபத்தில் லயிக்கச் செய்வதே சும்மா இருப்பது. சோ அவ்வளவுதான், அந்த கொஸ்டின் ஆன்சர் முடிஞ்சிருச்சு. அவர் என்ன சொல்லிட்டாரு, சிம்பிளா நீங்க சும்மா உட்காருங்க, எதுவுமே நீங்க பண்ண வேண்டாம், அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்து நான் யாருன்ற கேள்வியை கேட்டீங்கனாலே மனம் என்ன பண்ணும், தானா அதோட ஆத்மாவில அடங்கிடும். அதுதான் சும்மா இருக்கிறது. அந்த மனதை ஆத்மஸ்வரூபத்தில் லயிக்க செய்யறதுதான் சும்மா இருப்பது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த கேள்வி, நிராசைக்கும் ஞானத்திற்கும் சம்பந்தம் என்ன?
சோ நிராசைனா என்ன, ஞானம்னா என்ன? நிராசை என்பது ஆசைகள் இல்லாமல் திருப்தியாக இருப்பது. திருப்தியாக இருப்பதே ஞானம். நிராசை வேறு, ஞானம் வேறு அல்ல, இரண்டும் ஒன்றே. எந்த பொருளிலும் எந்த புலன் இன்பத்திலும் மனம் செல்லாமல் இருப்பது நிராசை. மனதில் எந்த பொருள் பற்றிய எண்ணமும் தோன்றாமல் இருப்பது நிராசை. தன்னை விடாது இருத்தல் ஞானம். அந்நிய பொருளை தான் அல்லாததை நாடுவது அஞ்ஞானம். நாடாதிருப்பது வைராக்கியம். வைராக்கியமே நிராசை. நிராசையே ஞானம். ஞானமே சுகம். ஆஹ் திரும்பவும் அதுதான் சொல்றது, அந்நிய பொருட்கள். சோ நம்ம இல்லாம நம்ம சுத்தி இருக்கக்கூடிய பொருட்கள், மனிதர்கள், இவங்க கிட்டதான் நம்மளோட சுகம் இருக்குன்னு நினைக்கும் போதெல்லாம் நமக்கு அங்க என்ன கிடைக்குது? அது அதிருப்தி தான் கிடைக்குது. ஆனா எதையுமே நாடாம நமக்குள்ள நாம போகும்போது நம்ம வைராக்கியத்தோட, அந்த வைராக்கியத்தோட நம்ம உட்கார்ந்து தியானம் பண்ணும் போதும், நான் யார் அப்படின்ற ஆத்ம விசாரணை பண்ணும் போதும் ஆட்டோமேட்டிக்கா நம்ம இந்த நிராசையில இருந்து விடுபட்டு நமக்கான ஞானம் நமக்குள்ளவே கிடைக்கும். அந்த உண்மையான ஞானம் தான் நமக்கு நிரந்தரமான சுகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த கேள்வி, விசாரணைக்கும் தியானத்திற்கும் பேதம் என்ன? சோ விசாரணைனா என்ன, தியானம்னா என்ன? எல்லாருக்குமே ஸ்டார்டிங்ல இருந்து இந்த கொஸ்டின் இருக்கும் இல்லையா? ஏன்னா நம்ம எல்லாருமே தியானம் பழகிட்டு இருக்கோம், மூச்சை கவனிக்கிறோம், ஆனா பானா சதி பண்றோம். ஆனா இங்க இவர் விசாரணைன்னு ஒரு புதுசா ஒரு விஷயத்த சொல்றாரே, அவர் என்ன சொல்றாரு? நான் யார் அப்படின்ற விசாரணையை நம்மள பண்ண சொல்றாரு. அப்போ அதுக்கும் தியானத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத அவரே சொல்றாரு. விசாரணையாவது தன்னிடத்திலேயே மனதை வைத்துக் கொண்டிருப்பது. விசாரணை அப்படின்னா மனதை தன்னிடத்திலேயே வைத்துக் கொண்டிருப்பது. தியானமாவது தன்னை பிரம்மம் என்றும் சச்சிதானந்தம் என்றும் பாவிப்பது. சோ தியானம் பண்ணும் போதுதான் நமக்கு என்ன தெரியுது? உண்மையான கடவுள் நமக்குள்ளதான் இருக்காரு, நாம தான் அதை வெளியில தேடிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதனாலதான் நம்ம தியானத்துல உட்கார்ந்து நம்மளோட மூச்சு தான் நம்மளுடைய கடவுள், குரு அப்படின்னு சொல்லி நம்ம சுவாசிக்கிறோம் இல்லையா? அதை அவரும் சொல்றாரு. உன் தியானமாவது தன்னை பிரம்மம், பிரம்மம்னா கடவுள் என்றும், சச்சிதானந்தம், சச்சிதானந்தம் அப்படின்னா ஞானிகள் எல்லாம் இருக்கக்கூடிய நிலை, அந்த உண்மையான ஆனந்த நிலை, அவங்க எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்காங்க இல்லையா, அந்த ஆனந்த நிலையில இருக்கிறது தான் தியானத்துல இருக்கிறது அப்படின்னு டிஃபரன்ஷியேட் பண்ணிருக்காரு மாஸ்டர்ஸ். கடைசியா நம்ம எல்லாருமே எதை நோக்கி போறோம், எந்த பாதையை நோக்கி போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி கொஸ்டினோட இந்த புக்கை முடிக்கிறாரு. முக்தி என்றால் என்ன? பந்தத்தில் இருக்கும் தான் யாரென்று விசாரித்து தன் யதார்த்த சொரூபத்தை தெரிந்து கொள்வதே முக்தி. அதாவது நாம தொடர்ந்து இந்த பந்தங்கள்லயே வெளி உலகத்திலேயே நம்மள வந்து இணைச்சுக்கிட்டு இருக்கோம். இது எல்லாத்தையும் நம்மள நீக்கி தான் யாரென்று விசாரித்து, நாம யாருன்னு நமக்குள்ளவே விசாரிச்சு தன் யதார்த்த சொரூபத்தை, அந்த ஆத்ம சொரூபத்தை உணர்வதுதான் உண்மையான முக்தி அப்படின்னு இந்த புத்தகத்தை முடிச்சிருக்காரு மாஸ்டர்ஸ் ரமண மகரிஷி. அதாவது ரொம்ப அழகா ஒரு ரெண்டு லைன் பாட்டு மட்டும் இருக்கு.
உன்னையே நீ எண்ணி பாரு, உன்னையே நீ எண்ணி பாரு, உன்னை உணராமல் உலகிலே வாழ்ந்தென்ன கேடு, உன்னையே நீ எண்ணி பாரு. சோ இப்படிதான் இதுல ஒரு ரெண்டு லைன் பாட்டோட இந்த புக்கை முடிச்சிருக்காங்க. ஆஹ் கடைசி வரைக்கும் இதுல அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, உலக விஷயங்கள், இந்த உலகத்துல எங்கேயுமே உண்மையான இன்பம் கிடையாது, உங்ககிட்ட மட்டும்தான் அந்த உண்மையான இன்பம் இருக்கு, அந்த முக்தி சுகம் எல்லாமே உங்ககிட்டதான் இருக்கு. சோ நாம இதை எப்படி பிராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரொம்ப கஷ்டமான விஷயம் தான் இல்லையா எல்லாருக்குமே. என்ன சொல்றீங்க, இவ்வளவு நாள் நம்ம சின்ன வயசுல இருந்து பழகி இருக்கோம், வெளியில தான் ஹாப்பினஸ் இருக்கு, கல்யாணம் பண்ணணும், குழந்தை பெத்துக்கணும், அவங்கள படிக்க வைக்கணும், அவங்களுக்காக நம்ம கஷ்டப்படணும், இப்படிலாம் தான் நம்மளோட வாழ்க்கைய நம்ம டிசைன் பண்ணிருக்கோம், இப்படிதான் வந்திருக்கோம். இப்ப திடீர்னு இவர் இதுல எல்லாம் எதுலயுமே சந்தோஷம் இல்லைன்னு சொல்றாரே, அப்ப நான் உடல் இல்லையா, நான் மனம் இல்லையா, இப்படி நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கும் இல்லையா. இதெல்லாம் நம்ம எப்படி பிராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னா, நமக்கு ஒரு துன்பம் வருது பாத்தீங்களா, அப்ப நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அப்ப உட்கார்ந்து இந்த பிராக்டிஸ நீங்க பண்ணுங்க. சோ நம்மள யாராவது கஷ்டப்படுத்தி இருப்பாங்க, இல்ல யார் மூலமாவது நம்ம டிஸ்டர்ப் ஆகுறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்பதான் நம்ம யோசிப்போம், இந்த உறவுகள்லாம் நமக்கு தேவையா, இது எதுக்காக நம்ம இந்த உறவுகள் நம்ம நம்மளோட லைஃப்ல வந்துச்சு அப்படின்னு நம்ம யோசிக்கும் போதுதான் இதெல்லாம் எதுவுமே வேணாம் அப்படின்ற ஒரு நிலை வரும் இல்லையா. யார் ரொம்ப துக்கத்துல இருக்காங்களோ அவங்கதான் எதுவுமே வேணாம், நான் வந்து எனக்குள்ள போகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு வந்து விரும்புவாங்க. சோ அப்ப அவங்க ஏன்னா அவ்வளவு துக்கத்தை அனுபவிச்சிருப்பாங்க தன்னோட வாழ்நாள் முழுவதும், சின்ன வயசுல இருந்து உறவுகள் மூலமா இந்த வெளி அனுபவங்கள் மூலமா நிறைய துக்கத்தை அனுபவிச்சிருப்பாங்க. சோ அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஓகே, நான் தியானத்துக்கு போறேன், நான் எனக்குள்ள நான் யாருன்னு தேட ஆரம்பிக்கிறேன் அப்படின்ற நிலைக்கு வருவாங்க. சோ நான் என்ன சொல்றேன்னா, எப்பெல்லாம் நமக்கு இந்த மாதிரியான எமோஷன்ஸ் மூலமா நம்ம வந்து டிஸ்டர்ப் ஆகுறோமோ அப்பெல்லாம் நீங்க இந்த பிராக்டிஸ பண்ணுங்க. நான் இந்த உடல் கிடையாது, நான் இந்த மனம் கிடையாது, இந்த பிராணன் இது எதுவுமே நான் கிடையாது. அப்ப உண்மையான நான் எதுனா அது எப்பவுமே யாராலையுமே டிஸ்டர்ப் ஆகாது, யாருமே அதை டிஸ்டர்ப் பண்ணவும் முடியாது. அதோட தன்மையே சுகமா இருக்கிறது தான். சோ நாம எப்ப வெளி உலகத்தோட கனெக்ட் ஆகுறோமோ, மனிதர்களோட கனெக்ட் ஆகுறோமோ, அங்கெல்லாம் என்ன பண்றோம், நாமளே தான் அந்த துக்கத்தை உருவாக்குறோம். சோ நாம அந்த துக்க, நமக்கு ஏற்பட்ட துக்கம், இந்த உடலுக்கு ஏற்பட்ட துக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைச்சுக்கிறோம் பாத்தீங்களா. அங்க நீங்க இந்த பிராக்டிஸ பிராக்டிஸ் பண்ணுங்க. இது நான் உட அந்த டைம் உட்காந்து இது நான் உடல் அல்ல, நான் மனம் அல்ல, அந்த உண்மையான நான் எப்பவுமே எனக்குள்ள இருக்கக்கூடிய நான் அந்த ஆத்ம ஸ்வரூப நிலைதான். அதை நான் பிராக்டிஸ் பண்ண பிராக்டிஸ் பண்ண இந்த வெளியுலக துன்பத்துல இருந்து நம்மள நீக்கி நம்ம உண்மையான ஆன ஆனந்தத்தை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அப்ப நாம யாரும் இந்த வெளி உலகத்தால நம்ம டிஸ்டர்ப் ஆக மாட்டோம். சோ இது எல்லாமே பை பிராக்டிஸ் தான் மாஸ்டர்ஸ் நம்ம பண்ண முடியும். சோ தொடர்ந்து முயற்சி பண்ணுவோம். ரமணர் ஐயா சொல்லிக் கொடுத்த இந்த வழிமுறைகள் எல்லாம் நம்ம தொடர்ந்து பயிற்சி பண்றதன் மூலமாக, எப்படி அந்த நான் ஸ்டார்டிங்ல ஒரு பாம்பு கயிறு கதை சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, நம்ம எல்லாருமே என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அது பாம்புன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அந்த கயிறை சுத்தி அங்க வச்சிருப்பாங்க, அது வந்து உண்மையான கயிறு தான் அப்படின்னு நாம என்னைக்கு உணர்வு பூர்வமா உணர ஆரம்பிக்கிறோமோ அப்ப நம்ம இந்த மாயையில இருந்தெல்லாம் விடுபட்டுட்டு அந்த ஆணவம், கன்மம், மாயை இந்த மூன்று மலங்கள் அதை யாரால அகற்ற முடியும் அப்படின்னா கட்டாயம் ஒரு குரு. எந்த குருவா வேணா இருக்கலாம், நீங்க யார வேணா குருவா ஏத்துக்கலாம். அந்த குருவால் அந்த குருவை நீங்க பிடிச்சுக்கிட்டு அவரோட பாதையில தொடர்ந்து பயணம் பண்ணும்போது அந்த குருவால மட்டும்தான் இந்த மூன்று மலங்கள்னு சொல்லுவாங்க. ஆணவம், கன்மம், மாயை, இது எல்லாம் தான் நம்மளை மறைச்சுக்கிட்டு இருக்கு. ஆணவம் அப்படின்றது நான் அப்படின்ற அகங்காரம், கன்மம் அப்படின்றது கர்மா, நம்மளுடைய past karma, present karma, future karma, இது மூணுமே இது மூணுத்தையுமே யார் டிசால்வ் பண்ண முடியும் அப்படின்னா நம்ம ஒரு குருவோட ஒரு குருவுக்கு கீழே நம்ம ஃபாலோ பண்ணும் போது மட்டும்தான், அவருடைய பார்வையில மட்டும்தான் நம்மளோட கர்மாவை கழிக்க முடியும். அதுக்கு அடுத்தது மாயை. மாயைனா உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த உலக விஷயங்கள், நம்ம ஈடுபடுற எல்லா விஷயங்களுமே மாயை தான். இந்த மூணுத்தையும் நமக்கு யார் உணர்த்துவாங்க அப்படின்னா நம்மளுடைய குரு தான் உணர்த்துவாங்க. சோ அவங்க நம்ம உணர வச்சதுக்கு அப்புறமா அந்த அறியாமையில இருந்து நம்மளை நீக்கிடுவாங்க. சோ எப்ப நமக்கு அந்த அறியாமை நீங்குதோ ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இருள் விலகி அந்த உண்மையான ஒளி, அந்த ஆத்ம ஸ்வரூப நிலையை நம்மளால உணர முடியும். எப்பனா அந்த குரு சொன்ன வழியில நம்ம தொடர்ந்து பயணம் செய்யும் போது, நம்ம தொடர்ந்து பயணிக்கும் போது குரு நம்மளை கையை பிடிச்சு வழி நடத்தி கூட்டிட்டு போவாங்க. அப்ப அந்த உண்மையான நமக்குள்ள இருக்கக்கூடிய குரு, உண்மையான குருவை நம்ம எல்லாராலையுமே பார்க்க முடியும் மாஸ்டர்ஸ். இது எல்லாருக்குமே சாத்தியம். சோ ரமணருக்கு சாத்தியம், பத்ரிஜிக்கு சாத்தியம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே சாத்தியம். சோ எல்லாரும் மகான்களும் சொல்லக்கூடியது உங்களுக்குள்ள நீங்க டிராவல் பண்ணுங்க, உங்களுடைய உண்மையான ஆத்ம ஸ்வரூப நிலைய உணருங்க அப்படின்னு தான் வந்து சொல்றாங்க மாஸ்டர்ஸ். சோ இவ்வளவு நேரம் நான் பேசினதை பொறுமையா கேட்டவங்க எல்லாருக்கும், இந்த புத்தகத்தை எனக்கு எடுத்த வாய்ப்பு தந்த shanthini மாஸ்டருக்கும் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you masters.
Thank you thank you Maheswari master. ரொம்ப அற்புதமா நான் யார் அப்படிங்கிற அந்த புத்தகத்துடைய சாரத்தை ரொம்ப எளிமையா எங்களுக்கு வந்து புரியிறபடி சொல்லியிருக்கீங்க. கடைசியா நீங்க சொன்னதுமே ரொம்ப ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. அதனால நம்ம எல்லாருமே நான் யார் அப்படிங்கிற அந்த விசாரணையில இறங்குவோம் மாஸ்டர்ஸ். இதோட நான் அந்த செஷன் எண்ட் பண்ணிக்கிறேன். Thank you.